Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays.
இது ஈஸியான ரெசிபி. பிகினர்ஸும் இதை சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். புதினா தலையை போட்டு வதக்கிட்டு அதுக்கடுத்து வந்து பச்சை மிளகா போட்டு தாளிப்போம். அதையும் போட்டு வதக்கணும். வதக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் இன்னும் நிறைய வீடியோஸ் சமையல் குறிப்பெல்லாம் போடுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரும், எனக்கு நிறைய ஹோப் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் ரெட்டிஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நெய் கொஞ்சம் ஊற்றிட்டு, நெய் ஊற்றுனா அந்த ஃப்ளேவர் வந்து பூண்டுலலாம் இறங்கும் பச்சை மிளகால. நெக்ஸ்ட்டு வந்து ஆனியனையும் போட்டு வதக்குங்க. கொஞ்சம் ரெட்டிஷ் ஆகிற வரை அது வதங்கட்டும். நம்ம தேங்காய் பால் எடுத்து கொண்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு ரைஸ் குக்கருக்கு நான் இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். 1 கிலோ அரிசி நான் யூஸ் போட்டிருக்கேன். கப்பில் அளந்து வச்சுருக்கோம். தேங்காய் பால் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். 5 கிளாஸ் அரிசினா அதுக்கு 2 மடங்கு, ஒரு கிளாஸ்க்கு 2 மடங்கு தண்ணி ஊற்றணும். தேங்காய் பால் அளந்து ஊற்றிக்கலாம். 5 கிளாஸ் அரிசினா 10 கிளாஸ் நம்ம தண்ணி ஊற்றணும். தேங்காய் பாலோடு சேர்த்து போட்டு மூடி வச்சிடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தேங்காய் சாதத்தை பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற டேஸ்ட் அதே டேஸ்ட்டில் இருக்கும். சிம்பிளாக இருக்கும், ஈஸியான ரெசிபி. நம்ம எதுவுமே நிறைய அரைக்க தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து நம்ம சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். ஒரு குக்கரில் சோம்பு போட்டுட்டு 3 பச்சை மிளகா போட்டு தாளிக்கிறோம். தாளித்த பின்னாடி ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் நம்ம வதக்கணும். வதக்கிட்டு அடுத்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்து ரெட்டிஷ் ஆகிற வரை கொஞ்சம் தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அதையும் நம்ம வதக்குறோம். வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் நம்ம கழுவி வச்சுருக்கோம். 1 கிலோ சிக்கனை வந்து அதில் போட்டு வதக்குறோம்.
1 கிலோ சிக்கன் போட்டுட்ருக்கேன் நான். போட்டு அதையும் நல்லா நம்ம அந்த மசாலாலாம் பிளெண்ட் ஆகிற வரை வதக்கணும். கரம் மசாலா தூள் அது ஒரு ஸ்பூனும், நம்ம வீட்டில் வந்து குழம்பு கரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த குழம்பு தூளும் 3 ஸ்பூன் அதையும் போட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுடணும். கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷமாவது கிண்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த வந்து ஆயில் பிரிஞ்சு வரும். உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு அதையும் நல்லா வதக்கணும். நம்ம தயிர் நெக்ஸ்ட்டு வந்து தயிர் ஊற்றுறது எதுக்குன்னா சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும். இது வந்து அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, சோம்பு 1 ஸ்பூன் சோம்பு, இஞ்சி பூண்டு விழுது, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் அரைச்சி பச்சையாகவே அரைச்சி இந்த மசாலாவோடு மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் மூடி வச்சுருவோம். 3 விசில் விடுவோம். 3 விசில் விட்ட பின்னாடி ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும். அது மேலே நம்ம கொத்தமல்லியை தூவி அவ்வளோதான், இறக்கிடலாம். ஈஸியானது இது. உப்பு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. உப்பு கம்மியாக இருந்தால் திருப்பி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சாதத்துக்கு இந்த ரெசிபி வந்து சிக்கன் ரெசிபி சூப்பராக இருக்கும். சிக்கன் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அப்போ தான் நான் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக அப்லோட் பண்ண முடியும். Thank you.